கணக்கெடுப்பாளர் திருவாளர் நரி. துருவ பகுதியிலிருக்கும் பனிக்கடலை சுற்றி பார்ப்பதற்காக ஒரு நரி புறப்பட்டது. பல இடங்களை பார்த்த பிறகு அது பனிக்கடலை அடைந்தது. அந்த இடத்தில் பனியைத் தவிர எதுவும் இல்லை. அது நினைத்ததைப் போல அழகாக அந்த இடம் பச்சை பசேல் என்ற காடுகளோடும் புதர்களோடும் இல்லை. திரும்பிய இடமெங்கும் பனிக்கடல்தான். அடடா, இதை பார்ப்பதற்கா இவ்வளவு தொலைவு மிகவும் கஷ்டமான பயணத்தை மேற்கொண்டு வந்தேன். சரி, எல்லாம் என் விதி. முதலில் இங்கிருந்து தப்பித்தால் போதும் என்று நினைத்த நரி வேகமாக ஓட ஆரம்பித்தது. ஆனால் நினைத்தபடியே எல்லாம் நடக்கிறதா? அதன் போதாத காலம் பனி உருக ஆரம்பித்து விட்டது. எனவே பாலம் பாலமாக இருந்த பனிக்கட்டிகள் ஜில்லென்ற தண்ணீராக மாற ஆரம்பித்தது. சிறிது நேரம் நரி நீச்சல் அடித்து பார்த்தது. அதன் உடல் குளிர்ச்சி அடைந்தது. எலும்பு வரையில் குளிரெடுத்தது. காலை அசைக்க முடியாத அளவிற்கு குளிர் ஊடுருவியது. அதன் பற்கள் தந்தி அடித்தன. நிச்சயமாக இறந்துவிடப் போகிறேன் என்ற முடிவுக்கு நரி வந்தது. அந்த நேரத்தில் பனிக்கடலில் வசிக்கும் பெங்குவின் பறவை ஒன்று தண்ணீருக்கு அடியிலிருந்து மேலே வந்து எட்டி பார்த்தது. ஒய்யாரமாக தன் சிறகை அடித்து பனித்தண்ணீரை உதறியது. நரியை பார்த்த பென்குயின், ஏய், நீ யார், இங்கே என்ன செய்கிறாய் என்று கேட்டது. இந்த பென்குயினை பிடித்து காலை உணவை முடித்து கொள்ளலாமா என்று நரி ஒரு கணம் யோசித்தது. உடனே தன் எண்ணத்தை மாற்றிக்கொண்டு சற்று கம்பீரமான குரலில், நான் உலகத்து பறவை இனங்களை கணக்கெடுக்க வந்திருக்கும் புதிய அதிகாரி. பென்குயின் பறவைகளை தவிர மற்ற பறவை இனங்களை கணக்கெடுத்து முடித்து விட்டேன். நீங்கள் எவ்வளவு பேர் இங்கு இருக்கிறீர்கள்? ஒரு நூறு பேராவது தேருமா என்று கேட்டது. நரியின் வார்த்தைகளை கேட்ட பென்குயினுக்கு கோபம் பொத்து கொண்டு வந்தது. அவ்வளவு குறைச்சலா எங்கள் கூட்டம்? நாங்கள் பத்தாயிரம் பேருக்கு மேல் இங்கே வசிக்கிறோம் என்றது பெருமையாக. நம்ப முடியவில்லையே, இந்த பனிப்பாறைக்கு கீழே அவ்வளவு பெரிய எண்ணிக்கையில் நீங்கள் இருக்கிறீர்களா என்று நம்பாததைப் போல் பேசியது நரி. எங்கள் எண்ணிக்கை தெரியாமல் பேசுகிறாய். நாங்கள் நீர்ப்பரப்புக்கு வந்து நின்றால் இந்த தீவிற்கும் கடற்கரைக்கும் இடையே உள்ள பனிக்கடலே மறைந்துவிடும். பாலம் கட்டியதைப் போல ஆகிவிடும், தெரிந்து கொள் என்றது பென்குயின். அப்படியா? இன்னும் சில நிமிடங்கள் எல்லாரையும் மேலே வர சொல், நான் எண்ணிக்கொள்கிறேன் என்று மிடுக்காக சொன்னது நரி. சில நிமிடங்களில் பென்குயின் தன் இனத்தை அணுகி நரியுடன் நடத்திய பேச்சுவார்த்தையை பற்றி தெரிவித்தது. உடனே அத்தனை பென்குயின் பறவைகளும் சடசடவென்று நீரின் மேற்பரப்பிற்கு வந்து நின்றன. இதுதான் தகுந்த சமயம் என்று நினைத்த நரி, அப்படியே அசையாமல் நில்லுங்கள், எண்ணுகிறேன் என்று சொல்லிக்கொண்டே பென்குயின் பறவைகளின் முதுகில் கால் வைத்து நடந்து கொண்டே கடற்கரைக்கு வந்து சேர்ந்தது. அப்பாடா, பனிக்கடலில் சிக்கி இறக்காமல் பென்குயின் பறவைகளை முட்டாளாக்கி உயிர் தப்பினேன் என்று சொல்லிக்கொண்டே அந்த இடத்தை விட்டு சென்றது. நரியின் தந்திரத்தை அறியாத அப்பாவி பென்குயின் பறவைகள் எங்கள் எண்ணிக்கை எவ்வளவு என்று சொல்லிவிட்டு போ என்று கேட்ட வண்ணம் இருந்தன. நல்ல வாய்ப்பு தங்களை தேடி வரும் வரையில் காத்திருக்காமல் அந்த வாய்ப்பை ஏற்படுத்தி கொள்பவர்கள்தான் வாழ்வில் முன்னேற்றம் அடைகிறார்கள் என்றார் பேரறிஞர் பெர்னாட்ஷா. அவர் பொன்மொழியை நினைவுபடுத்தும் விதமாக இந்த கதையில் வருகிற அந்த தந்திரக்கார நரி பென்குயின் பறவைகளின் மூலமாக பாலம் அமைத்து பனிக்கடலை கடந்துவிட்டது. இதுதான் பிழைக்கும் வழி என்பது.
இந்த நரிக்கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். அப்படியே சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.